அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தேய்பிறை பஞ்சமி வருதுங்க. மிகவும் விசேஷமான இந்த நாளில் நம்ம வராகி அன்னையிடம் வைக்கப்படும் இந்த முறையில் வைக்கப்படும் கோரிக்கைகளை வராகி அம்மா நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. எந்த முறையில் வராகி அன்னையை நம்ம தேய்பிறை பஞ்சமி என்று வழிபடணும், என்ன தீபம் ஏற்றணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே ஒரு சகோதரியோட சக்ஸஸ் ஸ்டோரியை பார்த்துடலாம். அதாவது பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சொன்ன பரிகாரத்தை செஞ்சதின் மூலமாக அவங்களுக்கு வந்து வேலை கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பௌர்ணமி அன்னைக்கு அவங்க அஞ்சு வேண்டுதல் வச்சுருக்காங்க. அதில் ரெண்டு வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. கூடவே கூட்டு பிரார்த்தனைக்கும் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். உங்களால் என்ன பண்ண முடியுதோ அதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்டது கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் தேய்பிறை பஞ்சமி என்று வராகி அன்னையை எப்படி வழிபடுவதின் மூலமாக நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும், கேட்டது எப்படி கிடைக்கும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதாவது தேய்பிறை பஞ்சமி ஜனவரி மாதத்தில் பார்த்திங்கன்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எட்டு ஐம்பத்தி நாலுக்கு தொடங்குது. காலையில் எட்டு ஐம்பத்தி நாலுக்கு தொடங்கி மறுநாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலையில் பதினொன்று முப்பத்தி எட்டோட முடிவடைகிறது பஞ்சமி திதி. நீங்கள் வந்து பூஜை பண்ணுறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்துலையும் பூஜை பண்ணலாம். அப்படி பண்ண முடியாதவங்க மறுநாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி டைம் தோதாக இருக்கோ அது போல் பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு நாள்லையுமே பஞ்சமி இருக்குது. மறுநாள் வந்து மதியத்தோட பதினொன்று முப்பத்தி எட்டோட முடிஞ்சிடுது. அதனால் அம்மாவுக்கு இரவு நேர வழிபாடு அப்படின்றதுனால நம்ம செவ்வாய்க்கிழமையே நம்ம இந்த வழிபாடை பண்ணலாம். செவ்வாய்க்கிழமைக்கு முதல் நாளே வீடெல்லாம் நீங்கள் தொடச்சி வச்சுக்கோங்க. பூஜை பாத்திரம் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுப்போம். வராகி எண்ணெய்க்கு வந்து நம்ம எப்பொழுதுமே அபிஷேகம் பண்ணும்போது அஞ்சு பொருட்களால் அபிஷேகம் பண்ணலாம். இந்த அஞ்சு பொருட்களும் உங்களுக்கு இல்லை என்றாலும் செவ்வாய்க்கிழமை என்று வராகி எண்ணெய்க்கு வந்து நல்ல ஒரு தாழம்பு குங்குமத்தால் அபிஷேகம் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நாட்டு மருந்து கடையிலெல்லாம் கேட்டிங்கன்னா தாழம்பு குங்குமம் கிடைக்கும். அந்த குங்குமத்தை வாங்கிட்டு வந்து அதால் அபிஷேகம் பண்ணலாம், மஞ்சள் அபிஷேகம் பண்ணலாம். இப்படி பண்ணும்போது அம்மா மனம் குளிர்ந்து நம் கேட்ட வரத்தை கேட்டபடி கொடுப்பாங்க. குடும்பத்தில் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கும். தீர்க்க சுமங்கலி வரம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அடுத்தது அம்மாவுக்கு சாற்றக்கூடிய ஆடையின் நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு கலராலான ஆடையை அம்மாவுக்கு சாற்றி வழிபடுங்க. நீங்களுமே சிவப்பு நிறத்திலான ஆடையை அணிவித்து அம்மாவை வழிபடும் போது நிச்சயம் வராகி அன்னையுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். நம் நம் கேட்டதை நியாயமான கோரிக்கையை அம்மாவிடம் வைக்கும்போது அதை நிச்சயம் நிறைவேற்றி தருவாங்க. அபிஷேகம் பண்ணியாச்சு, அம்மாவுக்கு வந்து ஆடை சாற்றியாச்சு. அலங்காரம் செவ்வரளி பூக்கள் கிடைச்சதுன்னா நீங்கள் அம்மாவுக்கு மாலையாக சாற்றி வழிபடலாம். கருந்துளசி மாலையாக சாற்றி வழிபடலாம். செம்பருத்தி பூ கிடச்சதுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. சிகப்பு நிறத்திலான ஒத்த செம்பருத்தி கிடச்சுன்னா ரொம்ப நல்லது. எந்த ஒரு செம்பருத்தியாக இருந்தாலும் அம்மாவுக்கு அன்றைய தினம் ஒரு பூவாவது வச்சு வழிபடுங்க. வாழ்க்கையில் நமக்கு பண கஷ்டம் என்பதே இருக்காது. பூக்கள் பார்த்துட்டோம். நெய்வேத்தியமாக கண்டிப்பாக வராகி அன்னைக்கு இந்த ஒரு பொருளை செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் வைக்கும்போது மனம் குளிர்ந்து நம் கேட்ட வரங்களை தாண்டி அம்மா கொடுப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக தீர ஆரம்பிக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று பானகம் கண்டிப்பாக வைங்க. அந்த பானகம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. நீங்கள் நல்லா சுத்தமான தண்ணீரை வந்து ஒரு கிளாஸில் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு லெமனை பிழிஞ்சிக்கோங்க. அதில் நிறைய நாட்டு சர்க்கரை போடுங்க. ஒரு ஏலக்காவை தட்டி போட்டுக்கோங்க. நிறைய சுக்கை தட்டி போட்டு அதை வந்து மண் பானையில் இல்லைன்னா ஏதாவது ஒரு மண் கிண்ணத்தில் அம்மாவுக்கு அந்த பானகத்தை வைக்கும்போது ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு எடுத்துப்பாங்க. அது கூடவே உங்கள் வீட்டில் என்ன கிழங்கு வகைகள் இருக்குது, சக்கரவள்ளி கிழங்கு வைக்கலாம், உருளைக்கிழங்கு கூட உப்பு போடாமல் வெவிச்சு வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். அதே போல் வந்து பனங்கிழங்கும் வைக்கலாம். இதில் எது உங்ககிட்ட இருக்கோ வைங்க. அதே போல் காய்ச்சிய பசும்பாலில் ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு தட்டி போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக வைங்க. இப்படி வைக்கும்போது நம் கேட்ட வரங்களை கேட்டபடியே வராகி அன்னை தருவாங்க. இதெல்லாம் நம்ம வச்சிட்டோம் இல்லையா? அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு, அலங்காரம் பண்ணியாச்சு, மாலை சாற்றியாச்சு, நெய்வேத்தியம் வச்சாச்சு. என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தீபத்தை இன்றைய நாளில் நீங்கள் ஏற்றும்போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் வசந்தம் ஏற்படும். நம் நினைத்து கூட பார்க்காத ஒரு வாழ்க்கையை அம்மா நமக்கு ஏற்படுத்தி தருவாங்க. அதனால் இன்றைய நாள், அதாவது theipirai panchami அன்று வராகி அன்னைக்கு நம்ம எப்பொழுதும் அஞ்சு தீபம் ஏற்றுவோம் இல்லையா? அஞ்சு தீபம் ஏற்றணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு பெரிய அகல் விளக்கில் நல்லெண்ணெய் இல்லைன்னா இழுப்பெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இழுப்பெண்ணெய் ஊற்றி ஏற்றுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இழுப்பெண்ணெய் கிடைக்காத பட்சத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி அஞ்சு திரி போட்டு ஏற்றுங்க. அப்படி ஏற்றும் போது அந்த எண்ணெயில் வந்து சுக்கு கொஞ்சம் போட்டு ஏற்றுங்க. சுக்கு பொடியாகவும் போடலாம், இல்லை ஒரு சின்ன ஒரு துண்டு சுக்கை வந்து அந்த எண்ணெயில் போட்டு நீங்கள் ஏற்றும் போது கண்டிப்பாக வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் அம்மா தீர்த்து வைப்பாங்க. அஞ்சு தீபம் தனித்தனியாக ஏற்ற முடிஞ்சாலும் ஏற்றலாம். அப்படி ஏற்ற முடியாதவங்க ஒரே அகல் விளக்கில் அஞ்சு திரி போட்டு இழுப்பெண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சோண்டு சுக்கு துண்டு போட்டு இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த அகல் தீபத்தை வந்து நீங்கள் வெறும் தரையில் வைக்காமல் வெற்றிலையை கீழே வச்சு அதுக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றுங்க. ஒரு தீபம்னா ஒரு வெற்றிலை வைங்க, அஞ்சு தீபம்னா அஞ்சு வெற்றிலை வச்சு அதுக்கு மேலே தீபத்தை ஏற்றி வைக்கும்போது கனவிலும் நடக்காத அதிசயத்தை அம்மா ஏற்படுத்தி கொடுப்பாங்க. தீபம் ஏற்றியாச்சு. அடுத்தது சாம்பிராணி போடுவோம் இல்லையா? நீங்கள் சாம்பிராணி காட்டுவீங்க பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு தூபக்காலில் ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக ஓட்டையில் கிழிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நிறைய சகோதரிகள் சொல்கிறாங்க முழுசாக இலை கிடைக்கலன்னு சொல்கிறீங்க. பரவாயில்லைங்க, ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் எந்த ஒரு பெண்ணாலையும் green colour pen, red colour pen, இல்லைன்னா ப்ளூ கலர் பெண்ணால் இப்போ நான் சொல்லக்கூடிய நம்பரை அந்த பிரியாணி இலையில் எழுதுங்க. அஞ்சு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அந்த அஞ்சு பிரியாணி இலையில இப்போ நான் சொல்லக்கூடிய நம்பரை ப்ளூ கலர் இல்லைன்னா ரெட் கலர் இல்லை க்ரீன் கலர் பெண்ணால் எழுதுங்க. ஜீரோ நைன் டூ செவன் அப்படின்ற நம்பரை எழுதுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி முழுவதும் அப்சர்வ் பண்ணிக்கும். எந்த ஒரு தீய சக்திகளாக இருந்தாலும் சரி, பில்லி சூனியம் ஏவல் இது போல் எந்த ஒரு கெட்ட சக்திகளாக இருந்தாலும் சரி, இது அது அனைத்தையுமே வெளியேற்றி கொடுக்கும். அதனால் அந்த பிரியாணி இலையில ஜீரோ நைன் டூ செவன் அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. அப்படி எழுதிட்டு அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மிளகை வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு கல் உப்பு வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் ஏற்றுறீங்க. அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் வச்சு ஏற்றுனீங்கன்னா அது ஒரு தீபம் போல் எரிய ஆரம்பிக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து அது சாம்பிராணி போலேயே புகை வரும். அதில் அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீடு முழுக்க காமிங்க. கிச்சன், ஹாலு, பெட்ரூமு, பால்கனி, மொட்டை மாடி, வீட்டுக்கு முன்புறம் பின்புறம் எல்லா இடத்துலையுமே காமிச்சிட்டு வந்து வீட்டு நிலவாசலுக்கு வெளியில் அந்த தூபக்காலை வச்சிடுங்கங்க. இப்படி வைக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற அனைத்து கெட்ட சக்திகளும் இருந்த இடம் தெரியாமல் போகும். வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறதுக்கு இது உங்களுக்கு உதவி பண்ணுங்க. அதனால் மறக்காமல் இந்த தூபத்தை நீங்கள் காமிச்சிடுங்க. காமிச்சு முடிச்சுட்டு வந்து வராகி அன்னைக்கு நீங்கள் வந்து ஆரத்தி காட்டலாம். ஆரத்தி காமிச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய கோரிக்கையை வராகி அன்னையிடம் எப்படி வந்து வைப்பது அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேங்கம்மா. இந்த ஒரு வழிபாடை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நன்றி.